நெல்லையில் கொட்டப்பட்ட கேரள மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அம்மாநில அரசே பொறுப்பேற்று அகற்ற வேண்டும் என்று தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டம் கொடகநல்லூர், நடுக்கல்லூர் பகுதிகளில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட அபாயகரமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டன. இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த விவகாரம் குறித்து பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவ கழிவுகளை கேரளாவுக்கே கொண்டு செல்ல வேண்டும் அல்லது கழிவு மேலாண்மை நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. அப்பொழுது கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்த பசுமை தீர்ப்பாயம் அதனை அகற்றுவதற்கான செலவை கேரள அரசு ஏற்க வேண்டும் என உத்தரவிட்டது. மேலும் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரிய உயர் அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை வியாழக்கிழமை விசாரித்த தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் நெல்லையில் கொட்டப்பட்ட கேரள மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அம்மாநில அரசே பொறுப்பேற்று அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.